அதாவது அத்தியாவசியமாக அந்த ஜூலை முப்பத்துக்கு தேவையான காணிகளை தவிர்த்து அதே நேரத்தில் அந்த பிரதேசத்திரம் ஏதோ ஒரு ராணுவ முகாம் என்று தடவை அந்த இராணுவ முகாம் தவிர்த்து மற்ற கா எல்லாத்தையும் விடுவிப்பதற்கான ஏற்பாடுகளை செய்யும் ஜனாதிபதி மிக தெளிவாக அந்த வகையில இப்ப வந்து ஆஹ் பாதுகாப்பு பிரிவினர் தாங்களுக்கு தேவையான கால தேவையான காலின்னு சொன்னா அவங்க அவங்களுக்கு

காணி காணிகளுக்கு அவர்களுக்கு பெற்றுக் கொள்வதற்கான நடவடிக்கை எடுக்கிறது அதற்கு ஒன்று மாற்று காணிகள் அல்லது அதற்கான கட்டையீடு கட்டாயம் அரசாங்க சரியார்கள் இதான் இதுதான் நம்ம எடுத்திருக்கின்ற முடிவு இல்லைன்னு சொன்னா

தலைவர்களுடைய முயற்சி எடுத்து போலீசாருடைய நடவடிக்கை மூலமாக தடுத்து நிறுத்தம் அப்படி வந்திருந்தா என்னத்துல சொல்றது அப்படி இந்த நாட்டில் எதுவும் ஒரு அமைதியான வரியில போகின்ற போது அந்த சீர்குடுத்திக்கு பல்வேறு சக்திகள் இருக்கிறாங்க அதை வந்து நிச்சயமாக நம்ம இந்த தையட்டியோடு பயன்படுத்திக் கொள்ளக்கூடாது தையிட்டி மக்கள் அதுக்கு எதிரையாக கூடாதுன்னு நம்ம கேட்போம் எங்களுக்கு எல்லாரும் தெரியும் போனது பிறகு விடுவிக்கப்பட்ட காணி என்று சொன்னது அவர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாள் காணியை பார்த்து கொண்டு போவார் பிறகு விடுவிக்கப்பட்ட தன்னைக்கு போயிட்டு அவருடைய அந்த நிலத்தில விடுத்து முட்ட போயின் வருஷத்துக்கு பிறகு விடுவிக்கப்பட்ட காணி அங்காணிங்கிறது வந்து எங்கள் நமக்கு எல்லாம் இருக்குமே தெரியும் சாதாரணமா ஒரு நிலம் மாத்திரம் இல்லை மக்களுடைய அணுவ தோன்றாரு பாத்து மக்களுடைய வாழ்த்து வாழ்க்கையோட பெண்டிப்பிழிக்கப்பட்டிருக்கும் அதனால அதனால நாங்கள் ரொம்பவும் அந்த பிரச்சனையை பார்க்குறோம் அதே நேரத்தில் யதார்த்த சூழ்நிலையும் நாங்கள் காவலத்தில் கொண்டு வீடியோ பார்க்கிற எல்லாரும் லைக் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க